போன வருஷம் இந்த ரோடு போட முன்னாடி தண்ணி வந்து நின்றுச்சு.
ம்.
அப்போ வந்து யாருமே பார்க்கல. நாங்களே தான் அங்கேருந்து எல்லாமே எடுத்து விட்டோம்.
எலெக்ஷன் டைம்ல மட்டும்தானே வருவாங்க.
எலெக்ஷன் ஓட்டுக்காக மட்டும்தானே வருவாங்க,
அதுக்கப்புறம் திரும்பி பார்க்கறதில்ல.
மற்றபடி.
யாருக்குமே வர மாட்டாங்க.
ம்.
ஓட்டுக்காக மட்டும்தான் வருவாங்க.
ம்.
நாங்களே அதை எடுத்து விட்டு நாங்களே எடுப்போம் தண்ணியை.
ம்.
அது காட்டுங்கண்ணா, அந்த இது காட்டுங்கண்ணா, அதை விட்டு நாங்களே தான் எடுப்போம்.
ம். ம்.
யாருமே வர மாட்டாங்க, நாங்களே தான் எடுப்போம்.
ம்.
இப்போ இவங்க வந்துட்டாங்கன்னா இங்கே டிவிக்கு வந்தோன்னா அவங்க பார்த்துக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ அங்கே ரோடு சரியில்லைண்ணா, அங்கே ரோடு சரியில்லை.
ஆமாம்.
ரோடு போட்டது நம் டிவிக்காக தான்.
TVK தான் போட்டாங்க. அவங்க சொந்த காசுல.
போட்டாங்க. சொந்த காசுலேயே போட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி TVK ஓட்டு போடலாம் அப்படின்னு நான் சொன்னாங்க.
ம். ம்.
சரி நாங்கள் நீங்கள் போட்டுக்கோங்க.
ம்.
ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, dmk வந்து சொல்கிறாரு ஒருத்தர், நான் தான் பார்க்குறேன்ல தண்ணிலாம், நீங்கள் ஒரு நாளைக்கு தண்ணி வரும், நாங்கள் புதன்கிழமை தண்ணி வரும், அது வந்து அவர் கூட்டு வராராம்.
ம். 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 ம்.
அவர் எங்கேருந்தோ வராரு.
கார்பரேஷன் வருது.
அவர் கார்பரேஷன் தான் வரல, அவர் எங்கேருந்தோ வராரு.
ம். ம். ஓ.
இவர் சொல்லி dmk சொல்லி கார்பரேஷன்லேருந்து நான் கூட்டு வந்துக்கிறேன் அப்படின்ட்டு.
ம்.
அவரை கேட்டால் அப்படி இல்லைன்றாரு.
ம். ம்.
இப்படி போய் சொன்னால் எப்படி நான் ஆச்சு?
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.